சார், Hyundai Aura பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆரா பொறுத்த வரைக்கும் ஒரு காம்பேக்ட் சிடான். உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து நான் அதிக லக்கேஜும் யூஸ் பண்ணுறேன், மோர் தென் பின்னாடி எனக்கு கம்ஃபர்ட் அதிகமாக வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் காம்பேக்ட் சிடானா ஆரா ட்ரை பண்ணலாம்.
ம் ஓகே.
ஆரா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு சின்ன வண்டி, உங்களுக்கு அதுலேயே உங்களுக்கு ஒரு சிடான் அந்த மாடல் கொடுத்துருக்காங்க.
ம் ம் ஓகேங்க சார். ஃபியூவல் டைப் என்ஜின் ஆப்ஷன்லாம் எப்படி இருக்குங்க சார் ஆராக்கு?
இது பொறுத்த வரைக்கும் ஃபியூல் டைப் ரெண்டு ஃபியூல் டைப் இருக்குது. ஒன்று வந்து பெட்ரோலு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி.
ஆ சார். ஆ ஓகே.
பெட்ரோல் பொறுத்த வரைக்கும் ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22 மைலேஜ் வரைக்கும் வருது.
ஆ சார்.
அதுவே சிஎன்ஜி போகிற மாதிரி இருந்தால் 28 வரைக்குமே வருது மைலேஜ்.
ஓகேங்க சார். இப்போ வந்து நான் ஆரா வந்து கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா ஆரா இப்போ மோஸ்ட்லி ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்கு வந்து ஆரா, ஏன்னா வண்டி வந்து காம்பேக்ட் சின்னதாக இருக்கு, சிட்டிக்குள்ளே போகிறதுக்கும் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கு.
ஆ சார். ம் ம்
ப்ளஸ் வந்து மைலேஜும் பெட்டராக கிடைக்கிறதுனால நிறைய வண்டி போகுது. மாதமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கஸ்டமர் பை பண்ணுறாங்கன்னா அவங்களே ரெஃபர் பண்ணிகிட்டே இருக்காங்க, இது எடுத்துக்கோ நல்லா இருக்கு, இது எடுத்துக்கோ நல்லா இருக்கு.
ம் ஓகேங்க சார்.
ஏன்னா இப்போ மார்க்கெட்டில் 4 சிலிண்டர் கமர்ஷியல் வெஹிக்கிள் இது மட்டும்தான் இப்போதைக்கு.
ம் ஓ ஓகேங்க சார். இப்போ இதனுடைய பேஸ் வேரியண்ட்டில் என்ன மாதிரி ஃபீச்சர் எதிர்பார்க்கலாங்க சார்? டாப் வேரியன்ட் போகிறப்ப என்ன மாதிரி ஃபீச்சர் எதிர்பார்க்கலாங்க சார்?
பேஸ் வேரியன்ட் பொறுத்த வரைக்கும் இதில் பேஸ் வேரியன்ட் இ வேரியன்ட்னு சொல்லுவாங்க.
சரி.
பேஸ் இது ஃபுல் அண்ட் ஃபுல் பேஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பேஸ்லேயே உங்களுக்கு 6 ஏர் பேக்கும் கொடுத்துட்றாங்க.
ம்
பேஸ்லேயே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரண்ட் பவர் விண்டோ ஆப்ஷன்ஸ்ல வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க, ப்ரொவைட் பண்ணிடுறாங்க.
ஓகேங்க சார். இந்த Hyundai ஆராவுக்கு குறைந்த முன்பணம் எவ்வளோ கொடுத்து எடுத்துக்க முடியுங்க சார்?
ஆரா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் ஒரு 8 lakhs வருது உங்களுக்கு.
ஆ சார்.
அதில் முன் போனோம்னு பார்த்தீங்கன்னா 1 lakh பே பண்ணீங்கனாலும் வண்டி எடுத்துக்கலாம். பேஸ்ட் ஆன் ப்ரொஃபைல் பொறுத்து மாறும் அது.
ம் ஓகேங்க சார்.
இதுவே டீ போர்டு கமர்ஷியல் பர்பஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் 1.5ல ஆரம்பிச்சு உங்களுக்கு 2.5 வரைக்கும் உங்களுக்கு முன்பணம் கட்டுற மாதிரி வரும் டீ போர்ட்ஸ்க்கு.
ம் ம் ஓகேங்க சார். சார், இப்போ இதனுடைய ஆன் ரோடு விலைன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு பேஸ் வேரியண்ட்டினுடைய ஆன் ரோடு விலை எவ்வளோ இருக்கும், டாப் வேரியண்ட்டினுடைய ஆன் ரோடு விலை எவ்வளோ இருக்கும்?
பேசிக் வேரியன்ட் நீங்கள் போறீங்க அப்படின்னா இ வேரியன்ட்ல ஆரம்பிச்சு 8 lakhs ஆரம்பிக்குது.
ம்
ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா 10 lakhs வரைக்கும் டாப் எண்டு.
10 lakhs வரைக்கும் இருக்குது.
ஆமாம்.
சரிங்க சார். இப்போ இது நம்ம கமர்ஷியலுக்கு யூஸ் பண்ணுறாங்க, இது தவிர்த்து வேறு எந்தெந்த பீப்புளுக்கு இது கரெக்டாக இருக்குங்க சார்?
இப்போ வந்து நான் அதிகமாக ட்ராவல் பண்ணுறேன், அதிக லக்கேஜ் வைக்கிறேன், எனக்கு வந்து உங்களுக்கு சிடான் ஃபீல் வேணும், எனக்கு வந்து பின்னாடி கம்ஃபர்ட்டாக உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி தாராளமாக அவங்களுக்குலாம் சஜஸ்ட் பண்ணலாம் அந்த வேரியண்ட்டை.
ம் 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 ஓகேங்க சார். இப்போ கமர்ஷியலுக்கு நிறையா பேர் எடுக்கிறனால இந்த கேள்வி கேட்குறேன். இப்போ ஒரு ஆவரேஜ் சர்வீஸ் காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்து தான் கமர்ஷியலுக்கு எடுப்பாங்க சார். அப்படி இருக்கக்குள்ள இந்த வெஹிக்கிளுக்கு ஒரு ஆவரேஜ் சர்வீஸ் காஸ்ட் எவ்வளோ வருதுங்க சார்?
ஆவரேஜ் சர்வீஸ் காஸ்ட் தான் 6,000 to 7,000 தான் எதுக்குமே. ஏன்னா மூணு செக்மெண்ட்டுமே ஒரே இன்ஜின் தான், 1.2னால சேம் ப்ரைஸ் தான் உங்களுக்கு வரும்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் ஹியூண்டாயில் இருக்கக்கூடிய மற்ற கார்ஸினுடைய ஆன்ரோடு விலை எவ்வளோ, அதனுடைய ஸ்பெக்கு ஃபீச்சரை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா Car Vimarsanam அப்படிங்கிற நம்ம சேனலுக்குள்ளே போயிட்டு வீடியோஸ்குள்ளே போனீங்கன்னா ஹியூண்டாய் ஷோரூம்னுடைய விசிட் வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவில் போய் நீங்கள் ஹியூண்டாயில் இருக்கக்கூடிய எல்லா காரினுடைய ஸ்பெக் ஃபீச்சர் அண்டு அதனுடைய ஆன்ரோடு விலை, குறைந்த முன்பணத்துக்கு எவ்வளோ எடுத்துக்கலாம், எல்லா டீட்டெயில்ஸும் போட்டிருக்கேன். ஸோ போய் செக் பண்ணி பாருங்கள்.